தானே புலனைந்தும் தம் வசமாயிடும், தானே புலனைந்தும் தம் வசம் போயிடும், தானே புலனைந்தும் தன்னில் மடை மாறும், தானே தனித்து எம்பிரான் தனை சந்தித்தே. குருவின் அருளால் இறைவனை தமக்குள் உணர்ந்து தெளிவு பெற்றவர்களுக்கு தானாகவே இதுவரை அவர்களை ஆட்டி வைத்திருந்த ஐந்து புலன்களும் அவர்கள் வசமாகும். அவ்வாறு அவர்கள் வசமான ஐந்து புலன்களும் அவைகளின் தனிப்பட்ட தன்மைகளை இழந்துவிடும். அவ்வாறு தனிப்பட்ட தன்மைகளை இழந்த ஐந்து புலன்களும் அவர்களுக்கு கட்டுப்பட்டு அவர்களின் விருப்பப்படி செயல்படுபவையாக மாறிவிடும். அவ்வாறு விருப்பம் போல செயல்படும் ஐம்புலன்களும் அவை மூலம் வந்த வளங்கள் முழுவதும் குருவின் திருவருளால் தாமாகவே அவர்களை விட்டு நீங்கி அவர்களின் ஆன்மா மட்டுமே இறைவனை சென்று சந்திக்கும்.